சத்யநாராயண லோகநாதம் திருலோகம் கௌஸ்துபாரணம் ஹரின் அஸ்மின் கும்பே விம்பே ஸ்தே ரமாதேவி சகித சத்யநாராயண சுவாமி தேவதா தியாயாமி ஆவாகயாமி. அஸ்ய ஸ்ரீ பிராண ஜமா. ஓம் மகாமந்திரஸ்ய பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரா விஷ்ணு சப்தாந்த சகல ஸ்ரீ சதி சம்மாரகாரணே பிராணசக்தி பிராதேவதா அம்பேஜம் ரேம் சக்தி प्रोम केलकं प्राण विस्तात्रे जपि विनियोगमो मङ्गष्टाभ्यन्मारिं दक्षिणाभ्यन्मा गुरो मध्यमाभ्यन्मा आम अनाभ्यनारिं दक्षिणाभ्यन्मा गुरो करदल कष्टाभ्याम नमः आम हृदयान्मारं सरसे सोहं शिखो प्रोम शिखाय वकट्टां तपसाय होम्य ह्रीं नेत्रद्वाय सत् प्रोम अस्त्राय भट् भूद्भुवस्सुरोमद दिग्बन्ध रक्तामोदित बोधल वसोदरण सरोजर सरोजर बोधल वसोदरण सरोजर कडाब्जे पासं भूतण्डं सुद्भवमलिमन ஒப்பந்த பஞ்சமாகத்துபாலம் திரிநேத்திர பீர் பீனசோரகாக்கிய தேவி பாலார்த்தன்போ பிராணசக்தி பிராணம். ஓம் ஆம் பிரேம் க்ரோம் க்ரோம் பிரேம் ஆம் அம் ஜம் ஹம் ஹம் தோஹம் அம் சத் அம் சத் சோகம் சத்யநாராயண சுவாமி விஷ்ணத்தை அஸ்யாமோத்தோ சர்வேத்ராணி பாமல திவ்ய பிரான் பாணிபாதவாயுஸ்தானே பிராணம் பிராணபான வியோதான சமானகாகத்ய ஸ்வஸ்தி சுகம் சரம் திஷ்டந்தி ஸ்வஸ்தி ஸ்வாஹா சாநித்யம் குரு ஸ்வாஹா. ஓம் பஞ்சதச சம்ஸ்காரார்த்தம் பஞ்சதச பஞ்சதவாரம் பிரணவ ஓம் அசனுதே புனரஸ்வசோ பிராணவியாம தேகம் ஏகயோக பஷ்யாம சூரிய வித்திரந்த மனுமதே மருது மனுமதி பிள்ளாய ஸ்வஸ்தி பிராணம் ஸ்தாபியாமி. ஓம் சத்யநாராயண சுவாமி தேவதாபியோ நமோ நம. ஹரி ஓம். ஆவாகிதோ பவஸ்தாபிதோ பவ சன்னிதோ பவ சன்னித்தோ பவ அவகுண்டிதோ பவ சுப்ரதோ பவ சுப்ரசன்னோ பவ சுமுகோ வரதோ வரதோ பவ சுவாமி சர்வ ஜெகநாதய பூஜவசனம் தாவத்பாவேன கும்பேசம் சந்நிதிம் குரோம். ஓம் சத்யநாராயண சுவாமி தேவதாபியோ நமோ நம. ஹரி ஓம். யாரும் பேசாதீங்க. சத்யநாராயண சுவாமி இந்த பூஜையில இந்த பூஜையை விட இந்த கதை தான், ஐந்து அத்தியாய சாரம். இந்த கதை தான் ரொம்ப முக்கியம். ஒரு சமயம் நைமிசாரண்யத்தில் சௌனகாதி முனிவர்கள் விரும்பும் வரத்தை வரத்தாலும் தவத்தாலும் எவ்வாறு விரைவில் பெற முடியும் என்று நாரதரிடம் கேட்டார்கள். நாரதரும் இந்த பூலோகத்தில் மக்கள் படும் துன்பத்தை போக்கும் வழி என்ன என்று அறிவதற்காக விஷ்ணு லோகம் சென்று பகவான் மகாவிஷ்ணுவிடம் வேண்டினார். மகாவிஷ்ணு நாரதன் தோன்றி, நாரதா கேள், ஏதேனும் ஒரு சுபதினத்தில் பௌர்ணமி தினத்தில் உற்றார் உறவினருடன் சத்யநாராயண பூஜை செய்ய வேண்டும். பூஜை முடிந்ததும் நைவேத்தியம் செய்ய வேண்டும். எல்லோருக்கும் பிரசாதம் அளித்து வீடு திரும்ப வேண்டும். இது கலியுகத்தில் கண்கூட பலனளிக்க வல்லதாம் என்று கூறினார். இரண்டாவது அத்தியாய சாரம்.
ஒரு ஏழை பிராமணன் பசிதாகத்தால் அலைந்து கொண்டு தெரு தெருவாய் அலைந்து கொண்டு திரிந்தான்.
அது போவேடு.
மகாவிஷ்ணு ஒரு பிரம்மச்சாரி வடிவில் தோன்றி, அந்தணரே, ஏன் இப்படி தெரு தெருவாய் திரிகிறாய் என்று கேட்டார். இறைவரே, நான் சாப்பிட்ட பல பல தினங்கள் பல வாரங்கள் ஆகிறது. வீட்டில் சாப்பிட ஒன்றுமே இல்லை. தரித்திரம் தாண்டவம் ஆடுகிறது. என்னுடைய தரித்திரம் நீங்கள் தாங்களே வழி கூற வேண்டும் என்று அவரிடமே வேண்டினார். அந்த பிரம்மச்சாரியும், பிராமணரே, ஒரு சுபதினத்தில் உற்றார் உணவுடன் உன் வீட்டில் சத்தியநாராயண பூஜை செய்து வந்தால் உன் தரித்திரம் நீங்கும் என்று. அவன் அப்படியே மறுதினம் உற்றார் உணவும் சென்று அவர்களிடம் எல்லா பொருட்களையும் உதவி செய்யும்படி கேட்டார். அவர்களும் அவர்கள் அவர்களுக்கு கையில் கிடைத்ததை கையில் கிடைத்ததை அவர்களுக்கு கொடுத்து உதவினார்கள். அவனும் அந்த பொருட்களை வைத்துக் கொண்டு சத்தியநாராயண பூஜை செய்தான். அவன் தரித்திரம் நீங்கியது. மாதா மாதம் சத்தியநாராயண பூஜை செய்தான். அவன் தரித்திரம் நீங்கியது, செல்வந்தனானான். மூன்றாவது அத்தியாய சாரம். ஒரு ஒரு அரசன் ஒருவன் தனக்கு புத்திர பாக்கியம் இல்லை. புத்திர பாக்கியம் வேண்டி அவன் அவனும் அவன் மனைவியும் சத்தியநாராயண பூஜை செய்து கொண்டிருந்தார்கள்.
மூணு ம் மூணு அடுக்குறாங்க.
அப்பொழுது வணிகன் ஒருவன் வந்து, தாங்கள் என்ன பூஜை செய்கிறீர்கள் என்று கேட்டார். வணிகனே, எனக்கு தங்களுக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை. எங்களுக்கு புத்திர பாக்கியம் வேண்டி சத்தியநாராயண பூஜை செய்கிறோம் என்று. பூஜை பூஜை முடிந்ததும் எல்லோருக்கும் பிரசாதத்தை கொடுத்தார்கள். வணிகனுக்கும் பிரசாதம் கிடைத்தன. அதை வாங்கிக் கொண்டு தன் மனைவியிடம் சென்று கொடுத்தான். அதே மாதம் அந்த அந்த வணிகன் தனக்கும் குழந்தை இல்லை, தனக்கும் குழந்தை பிறந்தால் இந்த பூஜை செய்வதாக வேண்டிக் கொண்டான். தன் மனைவியிடம் சென்று தெரிவித்தான். அந்த மாதமே அவள் கர்ப்பமுற்று பத்து மாதம் கழிந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு கலாதேவி என்று பெயரிட்டார்கள். அந்த பெண் குழந்தை நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்தாள். அப்பொழுது வணிகனின் மனைவி, நாம் குழந்தை பிறந்தால் சத்தியநாராயண பூஜை செய்வதாக வேண்டிக் கொண்டோம், நமக்கு குழந்தை குழந்தை பிறந்து அவள் அவள் திருமணத்துக்கும் வளர்ந்து விட்டாள். இப்பொழுது அந்த பூஜை செய்யலாம் என்று சொன்னார். இப்பொழுது என்ன அவசரம், நம் மன நம் மகளுக்கு திருமணம் ஆன பிறகு அதை செய்யலாம் என்று உதாசீனம் செய்துவிட்டு மறந்து போனான்.
வியாபாரத்திற்காக தன் மருமகனை கூட்டிக் கொண்டு ரத்னசாரா நகரம் சென்றான். சத்யநாராயணன் தன் வேண்டுதலை நிறைவேற்றதால் அவர்களுக்கு சற்றே துன்பம் உண்டாகும்படி செய்தார். வியாபாரத்தை முடித்துக்கொண்டு அன்று அன்று சாயங்காலம் அன்று இரவு அரசனை காண சென்று அரண்மனையில் அரண்மனை முன்புள்ள மண்டபத்தில் தங்கினார்கள். இவர்களை பூஜை நிறைவேற்றால் பகவான் இவர்கள் சற்றே துன்பம் உண்டாகும்படி செய்தார். இவர்கள் தங்கிய இரவு அன்று அரண்மனையில் திருடர்கள் புகுந்து விட்டார்கள். அந்த அந்த திருடர்களை துரத்தி கொண்டு காவலர்கள் துரத்தி கொண்டு வந்தார்கள். அவர்கள் திருட்டு சொத்தோடு திருட்டு தான் திருடிய பொருட்களை இவர்கள் தங்கிய இடத்தில் வைத்துவிட்டு மறைந்து போனார்கள். அந்த திருட்டு சொத்தையுடன் இவர்களை பிடித்து இவர்கள் தான் திருடர்கள் என்று அரசனிடம் ஒப்படைத்தார்கள். அரசன் இவர்கள் இருவரையும் சிறையில் அடைக்கும்படி கட்டளையிட்டார். நான்காவது அத்தியாய சாரம். பல நாட்கள் கடந்த பல நாட்கள் கடந்தது. இவர்கள் சிறையிலே வாடினார்கள். அவள் மனைவியும் மகளும் உள்ள வீட்டில் இருக்கும் அனைத்து ச சமையல் பொருட்களும் காலியாகிவிட்டது. சாப்பிட ஒன்றுமே இல்லை. மகள் ஒரு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்று தெரு தெருவாய் போனாள். ஒரு பிராமணர் வீட்டில் சத்யநாராயண சுவாமி பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த பூஜையில் அவளும் கலந்து கொண்டாள். பூஜை முடிந்தது எல்லோருக்கும் பிரசாதம் கிடைத்தன. அந்த வணிகனின் மல மன மகளுக்கும் பிரசாதம் கிடைத்தன. அதை வாங்கி சாப்பிட்டு விட்டு தன் தாய்க்கும் கொண்டு வந்து கொடுத்தாள். அப்பொழுது கேட்டாய், மகளே, இவ்வளவு நேரமாகியும் எங்கே போயிருந்தால் கேட்டார். அம்மா, நான் மிகவும் பசி எடுத்து விட்டது. நான் இப்படி ஒரு பிராமணர் வீட்டுக்கு சென்றேன். அங்கு அங்கு அவர்கள் வீட்டில் சத்யநாராயண பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். எல்லோருக்கும் பிரசாதம் கொடுத்தார்கள், எனக்கும் பிரசாதத்தை கொடுத்தார்கள். அம்மா, நான் சாப்பிட்டு விட்டேன், உனக்கு உனக்கு கொண்டு வந்துள்ளேன் அப்படின்னு. ஆம் மகளே, நீ பிறப்பதற்கு முன்பு நாங்களும் சத்யநாராயண பூஜை, நீ குழந்தை பிறந்தால் சத்யநாராயண பூஜை செய்வதாக வேண்டிக் கொண்டோம். நாங்கள் செய்யவில்லை, அது உதாசீனம் செய்துவிட்டோம். அதற்காக என்னமோ இப்படி ஒரு நம்மளுக்கு நமக்கு இப்படி ஒரு கஷ்டம், இப்படி ஒரு தரித்திரம் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் அவர்களும் மறுநாள் எழுந்ததும் உற்றார் உறவினருடன் பக்கம் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளில் சென்று சத்யநாராயண பூஜை செய்கிறோம், தாங்களால் முடிந்த அளவுக்கு பொருளுதவி கொடுக்குமாறு வேண்டி கொடுக்குமாறு வாங்கி கொண்டு வந்து அவர்களும் தன் சக்திக்கு தகுந்தபடி சத்யநாராயண பூஜை செய்தார்கள்.
சத்யநாராயண பூஜை செய்ய ஆரம்பித்தார்கள். அப்பொழுது சத்யநாராயண சுவாமி அரசனது கனவில் கனவில் சென்று, அரசனே, அவர்கள் திருடர்கள் அல்ல, அவர்களை சோதிக்கவே நான் அப்படி செய்தேன், அவர்களை விடுவிக்கும்படி கட்டளையிட்டார். மறுநாள் காலை விடிந்ததும் அரசன், சுவாமியே நம் கனவில் வந்து சொல்லிவிட்டார், நாம் எவ்வளவு பெரிய தப்பு செய்துவிட்டோம், அவர்களை முதலில் அவர்களை விடுவிக்கலாம் என்று அவர்களை சென்று அவர்களை சிறையிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து ஒரு ஓடத்தையும் கொடுத்து தன் நகருக்கு அனுப்பி வைத்தார்கள். அப்பொழுது சிறிது தூரம் ஓடத்தில் சிறிது தூரம் சிறிது தூரம் சென்றதும் ஒரு மகாவிஷ்ணு ஒரு பெரியவர் போ வேடம் பூ வேடம் பூண்டு அவர் முன்பு தோன்றி, அரசனே, ஓடத்தில் இருப்பது என்ன என்று கேட்டார். அவர்கள் வந்தவர் திருடர்கள் என்று இது இருந்த இந்த இந்த பொருட்கள் எல்லாம் திருடிச் செல்ல நினைக்கிறாயா? இது ஒன்றும் பொன்னும் பொருளும் அல்ல, வெறும் இலைகளும் கொடிகளுமே இருக்குது ஐயா, இதில் நீ திருடிச் செல்ல ஒன்றும் இல்லை, போ போய் வாரும் ஐயா என்று சொல்லிவிட்டார்கள். இந்த கடுமையான சொல்லை கேட்ட பகவான் அப்படியே ஆகுது என்று சொல்லிவிட்டு சிறு தூரம் சொல்லி சென்று நின்றார். அதில் பொன்னும் பொருளும் போய் ஓடத்தில் இருப்பது வெறும் இலைகளுமே கொடிகளும் கண்டு அவர் மூச்சடைந்து கீழே விழுந்து விட்டார் மாமனார். அப்பொழுது மருமகன் சிறிது தன் தன் தண்ணி எடுத்து முகத்தில் தெளித்து, மாமா, வந்தவர் சாட்சாத் சத்யநாராயண சுவாமி, அவரிடம் பொய் சொன்னதால் இப்படி ஒரு கதி, அவரிடமே மன்னிக்கும்படி காலில் விழுந்தால் அவர் மீண்டும் நம்மளை மன்னிப்பார் என்று சொன்னார். அப்படியே எழுந்து, பகவானே, வந்தது யாரென்று தெரியாமல் நான் பொய் கூறிவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். முன்பு போல் ஓடத்தில் இருப்பது இலைகளும் கொடிகளை மாற்றி பொன்னும் பொருளாய் பொன்னும் பொருளாய் கொடுத்து அனுப்பி வைத்தார் பகவான். ஐந்தாவது அத்தியாய சாரம். தன் நகருக்கு சென்றதும் ஒரு தூதுவனை அனுப்பினார்கள். நாங்கள் வந்திருக்கிறோம், என் மனைவி மகளும் இங்க வரும்படி கூறி அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் சத்யநாராயண சுவாமி பூஜை பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். இவர்களை வரவேற்கும் பரபரப்பில் தன் மகள் பூஜை முடிக்காமல் பிரசாதத்தை உண்ணாமல் கணவனை காண வந்துவிட்டார். இது பெரும் அபச்சாரம்.
சத்யநாராயண சுவாமி மிகவும் கோபமுற்று மருமகனுடன் ஓடத்தை நீரில் மூழ்கும்படி செய்தார். அப்பொழுது மகள் தன் கணவனது பாதரட்சை எடுத்து வைத்துக் கொண்டு தானும் கணவன் போல் நீரில் மூழ்கிவிட துணிந்தார். அப்பொழுது வானத்தில் அசரீரியாய் கூறினார், வணிகனே, உன் மகள் பெரும் தவறு செய்து விட்டாள், பெரும் அபச்சாரம் செய்து விட்டாள். அவள் வீட்டிற்கு சென்று பூஜை முழுவதும் முடித்துவிட்டு பிரசாதத்தை உண்டுவிட்டு வந்தால் தன் கணவனை காண்பாள் என்றார். அவர் மீண்டும் வீட்டிற்கு சென்று பாதியில் விட்டுட்டு வந்த பூஜையை முழு முழுவதுமாக செய்து முடித்துவிட்டு பிரசாதம் உண்டுவிட்டு வந்ததும் நீருக்கு மேலே வந்த ஓடத்தில் தன் கணவனை கண்டு மகிழ்ந்தார். துங்கத்தஜன் எனும் அரசன் தான தர்மங்களை செய்து நாட்டை நன்றாக பரிபாலித்து வந்தான். அவன் வேட்டைக்காக காட்டிற்கு சென்று பல துஷ்ட மிருகங்களை வேட்டையாடிவிட்டு ஒரு ஆலமரத்தின் அடி வந்து தங்கினான். அப்பொழுது ஆயர்குல மக்கள் மிக்க பக்தி சிரத்தையுடன் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அரசன் என்பதால் முதலில் அரசனுக்கு பிரசாதத்தை கொடுக்கலாம் என்று அரசனுக்கு முதலில் பிரசாதம் கொடுத்தார்கள். அரசன் அதை மதிக்கவில்லை. இடையர்கள் தந்ததை நாம் புசிப்பதா என்று உதாசீனம் செய்தான். அப்பொழுது அவன் வீட்டு காவலாளி ஒருவன் ஓடி வந்தான். அரசனே, தாங்கள் இல்லாத நேரத்தில் பக்கத்து நாட்டு பக்கத்து நாட்டு இளவரசன் தன் நாட்டு மீது நம் நாட்டு மீது படையெடுத்து மனை உன் மனைவி மக்களையும் சிறைபிடி சிறைபிடித்து விட்டான் என்று கூறினார். இது என்ன அபச்சாரம்? நான் என்ன தவறு நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் இப்படி ஒரு கஷ்டம் என்று யோசித்தான். அப்பொழுது தெரிஞ்சது அவனுக்கு, சத்யநாராயண சுவாமி பிரசாதத்தை நாம் உதாசீனம் செய்தோம், அதற்காக இந்த தண்டனை என்று அவனை தெரிந்து கொண்டான். மீண்டும் மீண்டும் அந்த ஆயர்குல மக்களுடன் சென்று சத்யநாராயண சுவாமி பூஜை செய்து முடித்துவிட்டு பிரசாதத்தை வாங்கி கொண்டான். பக்கத்து நாட்டு இளவரசன் வந்தான். அரசனே, உன் நாட்டு மக்களையும் உன் மனைவி மக்களை நீயே வைத்துக்கொள், எனக்கு வேண்டாம் என்று அவரிடம் ஒப்படைத்துவிட்டு சென்று போனான். இந்த பூஜையை அனுஷ்டித்த அந்தணன் குசேலராக பிறந்து பகவான் கிருஷ்ணருடைய நண்பனாக வாழ்ந்து அவருடைய அனுகிரகத்தை பெற்றான். விறகவெட்டி குகனாக பிறந்து ராமருடைய வாயால் அவருடைய தம்பி என்ற அந்தஸ்து பெற்றான். அரசன் உல்காமுகனோ தசரதனாக பிறந்து ராமனையே தன் மகனாக பெற்று இறுதியில் மோட்சம் அடைந்தான். வணிகனோ மோரத்தஜனாக பிறந்து தன் உடலை பற்றின்றி அந்தனுக்கு தானமாக அந்தனுக்கு மா- உடலில் மாமிசத்தை அந்தணனுக்கு தானமாக அளித்து பேரும் புகழும் பெற்றான். துங்கோத்தஜன் அடுத்த யுகத்திற்கு பிரம்மாவாக பெரும் பதவி பெற்றார். ஜெயந்திரா ரமண கோவிந்தா, வரத கோவிந்தா, கோவிந்தா.